மனோரமா ஆரோக்கியம், மனோரமா ஹெல்த் புக், மனோரமா சம்பத்யம், நம்முதே ஆரோக்கியம் ஐஎம்ஏ, மங்களம் மற்றும் மகிழா சந்திரிகா போன்ற இதழ்களுக்கு சாதிகா கவர் ஷூட் செய்துள்ளார். இவர் பல்வேறு சேனல்களில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நடிகை சாதிகா வேணுகோபால் தொலைக்காட்சி மற்றும் திரைப்படத் துறைகளில் தனது இருப்பை வெளிப்படுத்தியவர். அவர் சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார் மற்றும் பல விளம்பரங்களிலும் தோன்றினார். மழவில் மனோரமாவில் ஒளிபரப்பான பட்டுசாரி சீரியலில் கதாநாயகியாக நடித்தவர் சாதிகா. பட்டு சேலை என்பது மழவில் மனோரமாவில் தொடங்கப்பட்ட மலையாள சோப் ஓபரா ஆகும். நிகழ்ச்சியின் நாயகியாக சாதிகா வேணுகோபால் நடித்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.